ஹேய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஒரு புது சேனலை உருவாக்கி இருக்கேன். இதுக்கு வாழ்க்கைன்னு பேரு வச்சிருக்கேன். நான் உங்களுக்கு வாழ்க்கையோட பாடங்களை கற்றுத் தருவேன். நீங்க இதை கேட்குறது மூலமா உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக ஆக்கலாம். அதனால புதுசா பார்க்க வரவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனா என்னன்னா, இது தான் என்னோட முதல் வீடியோ. இந்த சேனலோட முதல் வீடியோ. ஆக எனக்கே இது புதுசு தான். சரி, அதை விடுங்க. வாழ்க்கை ஒரு அதிசயம், ஒரு பயணம், ஒரு பாடம். நிறைய பேர் இங்க வாழ்க்கைனா என்னன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னோட சந்தோஷத்தை இழந்து தான் யார்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொறந்துட்டோம்னு வேற வழி இல்லாம தன்னோட வாழ்க்கைய அர்த்தமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாம ஏன் பொறந்தோம், நாம என்ன பண்ணணும், நமக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனால அவங்க அவங்களோட வாழ்க்கைய பயத்தோட வாழ்றாங்க. வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம். சில நேரங்களில் அது மெல்ல ஓடும், சில நேரங்களில் வேகமாக பாயும். இதில் சந்தோஷமும் இருக்கிறது, துயரமும் இருக்கிறது. வெற்றியும் தோல்வியும், முயற்சியும் நம்பிக்கையும் அனைத்தும் கலந்த ஒரு கதையாக வாழ்க்கை அமைந்துள்ளது. வாழ்க்கை நாம் எதிர்பார்த்தபடி மட்டுமல்ல, அது நம்மை பல சோதனைகளுக்கு உள்ளாக்கும். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் ஒரு புதிய பாடம். வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அவை இரண்டும் நாம் நம் பயணத்தை தொடர உதவும் வழிகாட்டிகள். வாழ்க்கை வெற்றிக்காக மட்டும் அல்ல, அது அனுபவிக்கவும், கண்டறியவும், உணரவும். நாம் விழுந்தாலும் எழ வேண்டும், நமக்கென்று ஒரு பாதையை உருவாக்க வேண்டும், அதில் நம்மை நாம் வெற்றி காண வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரே முறை வரும் ஒரு அரிய பரிசு. அதனால் அதை பயப்படாமல் முழுமையாக காதலோடு, நம்பிக்கையோடு, கனவுகளோடு வாழ்ந்து அனுபவிக்க வேண்டும். நம்மை நாமாக உருவாக்கிக் கொள்ளும் வாய்ப்பு வாழ்க்கை. அது ஒரு அரிய பரிசு. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது தான் முக்கியம். நம்மை நாமாக உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்து அனுபவித்தால் வாழ்க்கை ஒரு அழகான கவிதை. அவ்ளோதான், இன்னக்கி வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக்க வாழ்க்கை சேனல சப்ஸ்கிரைப் செய்யுங்க. டாட்டா, நான் போயிட்டு வரே. இன்னொரு நாள் பாப்போம்.